அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கம் நம்முடைய தமிழீழ உறவுகள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்படும் பொழுது தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஐயா கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில்தான் இந்த சிறப்பு முகாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உருவாக்கப்படுது இந்த சிறப்பு முகாமை உருவாக்கியவர் ஐயா கலைஞர் அவர்கள் உண்மையிலேயே எதற்காக இந்த சிறப்பு முகாம் உருவாக்கப்படுச்சுன்னா அவர்கள் பல்வேறு காரணங்கள் சொல்லலாம் ஆனால் உண்மையிலேயே இது எதற்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னா சிங்கள அரசை மகிழ்விப்பதற்காக திமுக அரசு உருவாக்கிய ஒன்றுதான் இந்த சிறப்பு முகாம் அன்று நம்முடைய தமிழீழ உறவுகள் கொத்து கொத்தாக கொண்டு அளிப்பதற்கு ஐயா கலைஞர் அவர்கள் காரணமா இருந்தாரு இன்றைக்கு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பு முகாம் என்ற பெயரில் செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த சித்திரவேதை முகாமில் இந்த கொடுஞ்சிறையில அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் நம்முடைய ஈழ உறவுகள் கொல்லப்படுவதற்கும் இறப்பதற்கும் அவருடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காரணமா இருக்காரு இப்ப கூட கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாரடை பல உயிரிழந்துட்டாங்க இந்த சிறப்பு முகாம் என்பது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டில் அதிகாரம் இருக்கு இவர்கள் கடவுச்சீட்டை கொடுத்து இவர்கள் எந்த நாட்டிற்கு போகணுமோ அந்த நாட்டிற்கு அனுப்பி வைப்பதற்கும் இவர்களிடம் அதிகாரம் இருக்கு ஒரே ஒரு கையெழுத்தான் ஒரே ஒரு கையெழுத்தால அவருடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் இவர்கள் சரி செய்ய முடியும் ஆனால் செய்ய மாட்டாங்க ஏன்னா இவர்கள் வேற யாருக்காக இங்க வேலை பார்த்துட்டு செய்ய மாட்டாங்க நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இங்க பாத்தீங்கன்னா ரைடு விட்டுட்டு இருக்காங்க எல்லா இடத்துலயும் நாப்தல் வச்சு பிரமுகர் வீடுகள்ல நிர்வாகிகளோட வீடுகள்ல ரைடு விடுறாங்க எங்க அண்ணா மதிய ரொம்ப பாவம் அவ்வளவு ரொம்ப அப்பாவி ஏற்கனவே எங்க நாம் தமிழ் கட்சியில யூடியூப் சேனல் வச்சுட்டு கண்டனே இல்லாம சுத்திட்டு இருக்காங்க அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக நாம் தமிழ் கட்சி பிள்ளைகளுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக எங்களையும் மகிழ்விக்கிற விதமாக எங்களுடைய வீடுகளில் நீங்கள் சோதனை நடத்திருக்கீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரை தமிழ்நாட்டில திராவிட கட்சிகள் உங்களால என்ன ஆட முடியுமா ஆடிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேக்கு பிறகு தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானவர்கள் எடுப்பது மட்டும் தான் முடிவு எடுப்பது வைப்பது மட்டும் சட்டம் அதுவரை எவனாலும் ஒண்ணு பண்ண முடியாது நன்றி நாம் தமிழர் அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் நால்வருக்கான விடுதலைக்காக இந்த ஆர்ப்பாட்டம் சரியாக பத்து மாதத்திற்கு முன்பு இதே திருச்சி மாநகரில் என்னுடைய உறவுகளுக்கான விடுதலை கொடுங்கள் என்று அறப்போராட்டத்தின் வழியாக அரைகூவலாகவே நாங்கள் கேட்டிருந்தோம் பத்து மாதங்கள் கழித்த பிறகு மீண்டுமான இந்த ஆர்ப்பாட்டத்தையும் நிகழ்த்த வேண்டிய கொடும் சூழலுக்கு எங்களை ஆளாக்கி இருக்கிறாங்க ஜெய் ஒரு படம் பார்த்தேன் அந்த படம் பார்த்த அன்னைக்கு நான் தூங்கவே இல்லை அப்படின்னு மரியாதைக்குரிய தற்போதைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால அந்த நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறை கொட்டடியில அடிமை சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டு அடித்து துன்புறுத்தப்பட்ட மக்களை மீண்டும் இன்னொரு ஜெய்பியும் படத்தில் அடிச்சு சித்திரவதை செய்வது போன்றுதான் உங்களுடைய ஆட்சி அதிகாரமும் இன்னைக்கு இந்த சிறப்பு முகாம் என்ற பெயர்ல செய்து கொண்டிருக்கு ஒரு பக்கம் என்ன அப்படின்னா இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு வந்தை சொல்றேன் நீங்கள் வந்தவன் போனவன் எல்லாம் விட்டதனுடைய விளைவு வேறு எவரோ ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு நம் இனத்தின் மக்களை சிறை கொட்டடி போட்டு அடைத்து வைத்திருக்கிறான் மாறி போனோம் இன்று வரைக்கும் போராடி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனித உரிமை பேசக்கூடிய அமைப்புகளும் இதை பார்த்து வெற்றி தலைகுனியல் முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால சிறை ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய அதிகாரமாக திகழக்கூடிய உச்ச நீதிமன்றமே முன்வந்து அவர்களை விடுதலை செய்து விட்டது இந்த சிறப்பு முகாமை உருவாக்குனது யார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அப்போதைய தலைவர் கருணாநிதி அதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தற்போதைய முதலமைச்சர் யார்

ஈழ மக்களுக்கு நான் ரெட்ட குடியுரிமை தர்றேன்னு சொன்னார் ஒத்த குடியுரிமைக்கே வழி இல்லை ஆனாலும் நாங்கள் என்ன சொல்றோம் எங்களை முறையாக வாழ விடுங்கள் எந்த நாட்டிற்கு போனாலும் அவன் நம் மொழி பேசக்கூடியவர்கள் அதிகமாக இல்ல அங்க பூர்வ குடிகளாக இல்ல ஆனாலும் மற்ற நாட்டுக்கு எங்கெல்லாம் ஈழ தமிழ் மக்கள் போனாங்களோ சுதந்திரமாக வேலை வாய்ப்போடு குடும்பத்தோடும் செல்வாக்கோடும் நல்லபடியாக குறைந்தபட்ச மரியாதையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ஆனா என் மக்கள் இருக்கிறாங்க நம்பிக்கையில வந்தாங்க நாம் நம்மளுடைய சத்த சங்கம் இருக்கின்ற ஆதரவின் அடிப்படையில் வந்தாங்க அவங்க இந்த நிலைமைக்கு காரணமாக காரணமே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க தான் யார சமாதானப்படுத்த போறீங்க வரக்கூடிய தேர்தல உங்களுடைய வாக்குறுதியை என்ன சொல்லி வாக்கு கேட்க போறீங்க காங்கிரஸ் உங்களுக்குமான கூட்டணி பின்னிப்படைப்பாடு இருப்பதற்கான வேலையாகத்தான் மீண்டும் செய்ய போறீங்களா எனக்கு முன்னால் பேசினவங்க சொன்னாங்க இந்த என்ஐஏ ரைடு பத்தி என்ன பல பேர் போன் பண்ணி கேட்கிறாங்க உங்க வீட்டுக்கு வரலையா எங்க வீட்டுல என்னையா இருக்கு அதுல எங்க அண்ணன் முருகன் வீட்டுக்கு போயின்னு

ஒரு இலவும் கிடையாது இதுக்கு களவாண்டு மூணு வண்டிய பதினஞ்சு ஆபீசஸ் இந்த புத்தகத்தை தூக்கி போறது இல்ல என்ன கேக்குறாங்க ஒரு நாலஞ்சு வண்டி வாசல் கூட சந்தேகம் வந்துடும் போல எங்க வீட்டை மாடி ஏறு திடுத்து ஒரு பதினஞ்சு அதிகாரி வந்தா மேல இருந்து இடிச்சுட்டு போட்டு முடிஞ்சிடும் சோழி பயமுறுத்தி பாக்குறாங்களா தமிழர்கள் நாங்கள் அறத்துடன் இருப்பதனால் உங்கள்கிட்ட பேசிக் கொண்டிருக்கிறோம் இதே நிலத்துல நீ ரைடு விடுறாங்க முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு ரைடு விடுறாச்சா முப்பத்தி ஒரு லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் அத்தனை பேருக்கு ரைடு விடணும் ஏன்னா அம்பிட்டு பேரும் நாங்க இந்த நிலத்தில் புலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கு முதலமைச்சர் அவர்களுக்கும் தார்மீகமா நேர்மையா கோரிக்கை வைக்கிறோம் இவர்கள் நாலு பேரும் விடுதலை செய்யுங்க ஒரு உயிர் போனாத்தான் இந்த இடத்துல நாங்க எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற சூழல் மாறி போச்சு உங்களுக்கு இருக்குல்ல உங்களுக்கு தூக்கவே முடியலனால அந்த தம்பிள் தம் கட்டி தம் கட்டி தூக்குறீங்கல்ல போறீங்கல்ல சின்னுக்கு போறீங்களே இழுக்க முடியாத கம்பியை பின்னாடி ஒரு ட்ரோல் வச்சு இழுக்கிறீங்களே நடைபயிற்சி மேற்கொண்டே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய அண்ணனுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்க கூடாது நீங்க நீங்க அந்த இடத்துல இருப்பீங்க ஒரு அரசு வேலையாக வெளியில் சொன்னால் கூட உங்க குடும்பம் இல்லாமல் செல்ல முடியவில்லை ஆனால் நாங்க முப்பத்தி ரெண்டு வருஷ காலம் என் பிள்ளை எப்படி இருக்கான் என் பேரப்பிள்ளை எப்படி இருக்கான் கடைசி காலத்தில் அவளுடைய என் மடியில் பிரியணும் அல்லது என் உயிர் பிரியும் போதாவது ஒருவாய் கவலை சோறாவது என் குடும்பத்தோட திங்கணும் அந்த மக்கள் ஏங்கி தவிக்க மாட்டாங்க அந்த உயிரினுடைய ஊசல்ல உங்களை என்ன பாடுபடுத்த போகிறது பாருங்க

கருணையின் அடிப்படையில் கடமையின் அடிப்படையில் விடுதலை செய்யுங்கள் அவர் அவர் விரும்புகின்ற நாட்டுக்கு அவரை அனுப்பி வையுங்கள் ஒரு கடவு சீட்டு அது மூலமா அவங்க நாட்டுக்கு அவங்க போறாங்க இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை தமிழக அரசு இந்த பேச்சு இந்த மேடை இதோட கடந்து போயிடாது அடுத்தது முன்னாடி பேசின என் சகோதரன் சொன்ன மாதிரி இது அமைதி போராட்டமாக போகணுமா அல்லது வேற மாதிரி மாறணுமான்றத தமிழக அரசு முடிவு செய்யட்டும் வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் தமிழ் அடுத்து மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் அவர்கள்